அனைவருக்கும் வணக்கம். அம்மன் அருளால் இனி வரக்கூடிய காலங்கள் உங்களுக்கு எல்லாமே சிறப்பாக அமையட்டும். நாம் தினமுமே பார்க்குற ராசி பலனில் கன்னி ராசி அன்பர்களுக்கு இனி வரக்கூடிய காலங்கள் எப்படி அமைஞ்சிருக்கு. இந்த கன்னி ராசி அன்பர்களுக்கு பொதுவாகவே இந்த அம்மனுக்குரிய ஆடி மாதத்தில் கிரக நிலைகள் எந்த அளவுக்கு மாற்றத்தை ஏற்படுத்தியிருக்கு, சாதகமான பலன்கள் எல்லாம் காத்திருக்கா அல்லது பாதகமான பலன்கள் காத்திருக்கிறதா, அவங்க இந்த டைமில் பார்த்தீங்களா எந்தெந்த விஷயத்தில் கவனமாக இருக்க வேண்டும், அவங்களுக்குரிய நட்சத்திர பலன்களாக எப்படி பட்ட மாற்றங்கள் கிரகநிலைகள் ஏற்படுத்தியிருக்கு அப்படிங்கிற எல்லா தகவல்களையுமே இந்த வீடியோவில் விளக்கமாக சொல்லியிருக்கோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். இது போல் தகவலை நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிட்டு வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். கன்னி ராசி ரொம்ப ரொம்ப அருமையான ராசிங்க. கன்னி ராசியோட அதிபதி பார்த்தீங்களா புதன் பகவான். கன்னி ராசிக்காரர் பார்த்தீங்களா மிகப்பெரிய அறிவாளியாக இருப்பாங்க. புதுசை எப்போதுமே கண்டுபிடிப்பதில் ரொம்பவும் ஆர்வம் என்கிட்ட அதிகமாகவே இருக்கும். இவங்களை அத்தனை எளிதாக பேச்சில் இவங்களை வெல்லவே முடியாது. ஏன் அப்படின்னா இவர்கள் அபார ஞாபக சக்தி அதிகமாகவே இருக்கும். நீங்கள் பேசுவதிலிருந்தே உங்களுக்கு பதிலடி கொடுத்துருக்கக்கூடிய ஒரு திறமை வாய்ந்தவங்க இந்த ராசியில் இருந்தவங்க அப்படின்னு சொல்லலாம். கன்னி ராசிக்காரர்கள் பார்த்தீங்களா மனோபலம் அதிகமாக இருக்கும். எந்த சூழ்நிலையிலும் சரிங்க நிலைகுலைத்து போய்விட மாட்டாங்க. அறிவாயுதம் எந்திய எதிலுமே வெற்றி பெறக்கூடிய நண்பர்கள் இந்த ராசியில் பிறந்த நண்பர்கள் அப்படின்னு சொல்லலாம். பெண்களோட பாதுகாப்புக்கு மிகவும் முக்கியத்துவம் தருவங்களாக இருக்கிறதுனால இவங்ககிட்ட பெண்கள் இயல்பாகவே நட்பு பாராட்டுவாங்க. மேலுமே இன இவங்க வணங்க வேண்டிய தெய்வங்கள் அப்படின்னு பார்த்தோமா நாராயணின் அவதாரங்களான கண்ணன், வெங்கடேச பெருமாள், பாண்டுரங்கன் ஆகியவை எல்லாமே இவங்க வணங்கினா சிறப்பாக இருக்கும். மேலுமே இவங்க இளம் பருவத்தில் கல்வியிலும் ஆராய்ச்சியிலும் சரிங்க அதிக நாள்களை செலவழிக்கிறதுனால நாற்பத்தி ரெண்டு வயதுக்கு மேல்தான் வாழ்க்கையில் முன்னேறக்கூடிய ஒரு காலம் அப்படின்னு சொல்லலாம். ஆனால் அது பெரிய அளவிலான அசுர வளர்ச்சிக்காக இருக்கும் அப்படின்னு சொல்லப்படுது ஜோதிடக்கலை. மேலுமே இந்த ராசியில் பிறந்த நண்பர்களுக்கு இனி வரக்கூடிய காலங்கள் எப்படி அமைஞ்சிருக்கு வாங்க விரிவாக தெரிஞ்சுக்கலாம். கன்னி ராசி நண்பர்களுக்கு பொறுத்த வரைக்குமே இந்த ஆகஸ்ட் மாதத்தில் சிறப்பான பலன்கள் பல காத்திருக்குங்க. கன்னி ராசிக்காரர்களுக்கு அதிர்ஷ்டம் கிடைக்கும் மாதமாக இந்த மாதமானது உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. திருமண யோகமானது கைகூடும். பதவி உயர்வு, அப்பார்ட்மெண்ட்ல பிளாட் வாங்கும் முயற்சி எல்லாமே உங்களுக்கு சிறப்பாக நடக்கும். மேலுமே கலைஞர்களுக்கு முன்னேற்றமான ஒரு காலகட்டமாக இருக்கும். திருமண யோகங்களும் உண்டாக நிறைய வாய்ப்புகளானது உங்களுக்கு காத்திருக்கு. வெளிநாட்டில் பார்த்தீங்களா வேலை வாய்ப்புக்காக காத்திருக்கிறவங்களுக்கு நல்ல டைமாக உங்களுக்கு அமையும். நீங்கள் நினைத்தது எல்லாமே நடைபெறுங்க. குடும்பத்தில் சுப நிகழ்ச்சிகளானது சிறப்பாக ஏற்பட நிறைய வாய்ப்புகள் இருக்குது. பண வரவு பொறுத்த வரைக்குமே அபரிமிதமானதாக இருக்கும். இளைய சகோதரர்களால் பிரச்சனைகள் வருவதற்கான வாய்ப்புமே இந்த டைமில் இருக்குது.
மேலுமே வாகனங்களில் பயணம் செய்யும் போது மட்டும் மிகுந்த கவனமாக இருப்பது ரொம்பவும் நல்லது. நாலாம் இடத்துக்கு அதிபதியான குருவும் அமர்ந்திருக்கிறதுனால சொந்த வீடு கட்டும் யோகமானது இனி வரக்கூடிய காலங்களில் உங்களுக்கு உண்டாக போகுது. கன்னி ராசி புதி புதிய காரு, புதிய வாகனங்கள் வாங்கும் யோகமானது உண்டாகக்கூடிய ஒரு அற்புதமான மாதமாகவும் இந்த ஆகஸ்ட் மாதம் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. மேலுமே காதல் விஷயங்களில் சில சிக்கல்களானது ஏற்படுங்க. வெளிநாட்டில் வேலைக்கு செல்றவங்க ஒரு முறைக்கு பல முறை எல்லா விஷயங்களையுமே சரிபார்த்து கவனமாக செல்வது ரொம்பவும் நல்லதாகவும் சொல்லப்படுது. பயணங்களின் போது மிகுந்த கவனம் செலுத்துவது ரொம்பவும் நல்லது. வேலையில் பதவி உயர்வு கிடைக்கவும் நிறைய பேருக்கு வாய்ப்பு இருக்குது. அப்பாவோட உடல்நிலையில் மட்டும் அதிக அக்கறை எடுத்துக்கொள்வதும் ரொம்பவும் நல்லதாகவும் சொல்லப்படுது. தொழில் ரீதியாக நிறைய வெற்றிகளானது உங்களுக்கு காத்திருக்கு அப்படின்னு சொல்லலாம். மேலுமே இந்த டைமில் பார்த்தீங்களா நீங்கள் அம்மன் வழிபாடு செய்வது ரொம்பவும் நல்லதாகவும் சொல்லப்படுது. கன்னி ராசி அன்பர்களுக்கு பொறுத்த வரைக்குமே இனி வரக்கூடிய காலங்கள் உங்களுக்கு சிறப்பாக அமைய நம்ம தினமுமே வீட்டு பூஜை அறையில் தீபம் ஏற்றி வழிபடுவது ரொம்பவும் சிறப்பாகவும் சொல்லப்படுது. இந்த கன்னிராசி அன்பர்களுக்கு உங்களோட உடல்நலத்தில் சிறப்பான கவனம் செலுத்துறதும் ரொம்பவும் நல்லது. உங்களோட செயல்பாடுகள் பார்த்திங்களா வேலையில் ஏற்றத்தாழ்வுகள் நிறைந்ததாக இருக்கும். அதனால் வேலையை முடிக்க நீங்கள் கூடுதலாக கவனமாக உழைக்க வேண்டிய ஒரு காலமாகவும் உடல் நலம் மற்றும் உறவுகளை மேம்படுத்துவதில் சிறப்பு கவனம் செலுத்தப்பட வேண்டிய ஒரு காலமாகவும் அமைஞ்சிருக்கு. பருவகால நோய்கள் பார்த்திங்களா உங்களை தொந்தரவு தரலாம். எனவே உங்களோட உணவு மற்றும் பழக்க வழக்கத்தை கட்டுப்படுத்துங்க. குடும்பத்தில் நெருங்கிய உறவினர்களிடமிருந்து உங்களுக்கு ஆதரவானது கிடைக்க நிறைய வாய்ப்புகள் இந்த டைமில் கன்னிராசி அன்பர்களுக்கு காத்திருக்கு. வணிகத்தில் முதலீடுகளில் விரும்பிய லாபத்தை பெறுவதற்கான வாய்ப்புகளானது உங்களுக்கு அமையக்கூடிய ஒரு காலமாகவும் மாத நடுவில் பார்த்தீங்களா சொத்து வாங்கும் திட்டங்கள் அனைத்துமே வெற்றியாக உங்களுக்கு அமைய வாய்ப்பு இருக்குது. நீங்கள் மேற்கொள்ளும் பயணங்கள் இனிமையாகவும் பயனுள்ளதாகவும் இருக்கும். மாதத்தோட பிற்பகுதியில் பணியிடத்தில் குழுவாக செய்யும் வேலைகளானது உங்களுக்கு பல வெற்றிகள் காத்திருக்கு. உங்களோட செயல்பாடுகளில் ஒருங்கிணைந்து செயல்படுவதன் மூலம் வேலை சரியான நேரத்தில் முடிக்கப்படும் அப்படின்னு சொல்லப்படுது. அது மட்டும் இல்லாமல் வேலை மாற்ற அல்லது இடத்தை மாற்றத்தை வேண்டவங்களுக்கு நலம் விரும்பியவன் ஆலோசனையை பெறுங்க. மாத இறுதியில் பார்த்தீங்கன்னா உங்களோட பேச்சையும் நடத்தையுமே கட்டுப்படுத்துறது உங்களுக்கு சிறப்பான ஒரு பலன்களை கொடுக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. மேலுமே இந்த ஆகஸ்ட் மாதத்தில் ஒரு சில விஷயத்தில் மட்டும் நீங்கள் கவனமாக இருக்க வேண்டிய ஒரு காலமாகவும் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. கன்னிராசி அன்பர்களுக்கு குடும்பத்தை பொறுத்த வரைக்குமே சூரியன், சனி, ராகு மற்றும் புதன் ஆகியவங்க அனுகூலமாக சஞ்சரிக்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் சுக்கிரன் பார்த்தீங்களா உதவிகரமாக வலம் வருகிறாரு. அதன் பிறகு அவரால் பல நன்மைகள் எதுவும் ஏற்பட வாய்ப்பில்லை. இந்த மாதம் முழுவதுமே குரு பகவான் சாதகமாக இல்லை. வரவிற்கேற்ற செலவுகளும் ஏற்படுறதுனால சேமிப்பிற்கு சாத்தியக்கூறு இல்லை அப்படின்னு சொல்லப்படுது. மேலுமே உடல் ஆரோக்கியம் திருப்திகரமாக இருக்கும். திருமண முயற்சியில் சிறு பிரச்சனைகள் ஏற்பட்டு அதன் பிறகு வரன் அமைய நிறைய வாய்ப்புகள் காத்திருக்கு.
மேலுமே உத்தியோகத்தை பொறுத்த வரைக்குமே ஜீவனகாரகனான சனி பகவான் ராகுவோடு சேர்ந்து கும்பராசியில சஞ்சரிப்பதும், அவங்களுக்கு பார்த்தீங்களா குரு பகவானோட பார்வை ஏற்படுவதுமே அலுவலகத்தில் பல நன்மைகள் ஏற்பட இருப்பதை எடுத்துக்காட்டுது. மேலுமே மேல் அதிகாரிகளோட ஆதரவானது அன்றையாட பணிகளில் உற்சாகத்தை உங்களுக்கு ஏற்படுத்தும். தசாபுத்திகள் சுப பலன் பெற்றிருக்கிறதுனால ஊதிய உயர்வும் பதவி உயர்வுமே உங்களுக்கு கிடைக்க நிறைய வாய்ப்புகள் இருக்குது. வேலை இல்லாத அன்பர்களுக்கு பார்த்தீங்களா அதிக முயற்சியின்றி நல்ல நிறுவனத்தில் மனதிற்கு உகந்த வேலையானது உங்களுக்கு கிடைக்க நிறைய வாய்ப்புகள் காத்திருக்கு. ஏற்கனவே அந்நிய நாடுகளில் பணியாற்றி வருவங்களுக்கு சலுகைகள் கூடுறதுக்கான ஒரு காலமாகவும், தொழில் வியாபாரத்தை பொறுத்த வரைக்குமே தொழில் மற்றும் வர்த்தகத்துறைக்கு ஆதிபத்தியம் கொண்டுள்ள அனைத்து கிரகங்களுமே சுபத்துவ பாதையில் சஞ்சரிக்கிறது. சிறந்த தொழில் அபிவிருத்தியையும் வர்த்தகங்களுக்கு பல லாபத்தையும் இவை குறிக்கிறது. மேலுமே அன்றாட விற்பனையும் லாபமும் இதனை உறுதி செய்யும் ஒரு காலகட்டமாக உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. புதிய விற்பனை கிளைகளை திறப்பதற்கு ஏற்ற மாதமாகவும் இது சொல்லப்படுதுங்க. மேலுமே நிதி நிறுவனங்களோட ஒத்துழைப்பும் எளிதில் கிடைக்கும். ஏற்றுமதி துறையினருக்கு வெளிநாட்டில் உள்ள பிரபல வர்த்தக நிறுவனங்களுடன் ஒப்பந்தமும் கையெழுத்தாக நிறைய வாய்ப்புகள் உங்களுக்கு காத்திருக்கு. வரவேண்டிய பாக்கிகளானது இந்த டைம்ல உங்களுக்கு வசூலாகும். உங்களோட நிதி நிலைமையை சரி செஞ்சு கொள்ள வாய்ப்புகளானது கிடைக்கும். கலைத்துறையினருக்கு பொறுத்த வரைக்குமே சம்பந்தப்பட்ட கிரகங்கள் சுபபலம் பெற்று சஞ்சரிக்கிறதுனால நல்ல வாய்ப்புகள் அனைத்துமே எந்தவித முயற்சி இல்லாமலும் உங்களை தேடி வரும். மேலுமே வருமானம் உயரும், மக்களிடையே செல்வாக்கும் புகழுமே அதிகரிக்கும். தசாபுக்திகள் பார்த்திங்களா உங்களுக்கு சாதகமாக இருக்கிறதுனால வெளிநாடு சென்று நிகழ்ச்சிகளில் பங்கேற்கும் வாய்ப்புகளானது உங்களுக்கு கிடைக்கும். உங்களோட நிதி நிலைமையை சரி செய்து கொள்ள இவை அனைத்துமே உங்களுக்கு உதவும் ஒரு அற்புதமான மாதமாகவும் இந்த ஆகஸ்ட் மாதம் அமைஞ்சிருக்கு. மேலுமே அரசியல் துறையில் இருக்கிறவங்களுக்கு பார்த்தீங்களா தங்களோட பிடியில் வைத்து கொண்டுள்ள அனைத்து கிரகங்களுமே சுபபலம் பெற்று சஞ்சரிக்கிறாங்க. கட்சி தொண்டர்களோட ஆதரவு மனதிற்கு உற்சாகத்தை கொடுக்கக்கூடிய ஒரு அற்புதமான மாதமாகவும், அதே மாதிரி பார்த்தீங்களா உங்களோட தசாபுத்திகள் சாதகமாக இருக்கிறதுனால கட்சியில் புதிய பொறுப்பு ஒன்றை ஏற்க நேரிடுங்க. கட்சி தொண்டர்களுக்கிடையே செல்வாக்கும் உங்களுக்கு அதிகரிக்கக்கூடிய ஒரு அற்புதமான மாதமாகவும் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. மேலுமே மாணவ மாணவியர் கல்வித்துறைக்கு ஆதிபத்தியம் கொண்டுள்ள அனைத்து கிரகங்களுமே உங்களுக்கு சாதகமாக சஞ்சரிக்கிறதுனால படிப்புல மனம் தீவிரமாக ஈடுபடக்கூடிய ஒரு அற்புதமான காலமாகவும் நினைவாற்றல் அதிகரிக்கக்கூடிய காலமாகவும் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. தேர்வுகளில் பார்த்தீங்களா நல்ல மதிப்பெண்களை பெற்று திகழக்கூடிய ஒரு மாதமாகவும் உயர்கல்விக்கு உங்களோட விருப்பம் போல நல்ல கல்வி நிறுவனத்தில் இடம் கிடைக்கவும் நிறைய வாய்ப்புகள் உங்களுக்கு காத்திருக்கு. ஒரு சில பேர்த்துக்கு பார்த்தீங்களா வெளிநாடு சென்று விசேஷ உயர்கல்வி பயிலும் ஒரு வாய்ப்பானது கிடைக்கவும் வாய்ப்பு இருக்குது. முயற்சி செய்யுங்க, கண்டிப்பாக உங்களுக்கு நல்லதே நடக்கும். விவசாயத்துறையில் இருக்கிறவங்களுக்கு பார்த்தீங்களா கிரக நிலைகள் சாதகமாக இருக்கிறது. வயலை பார்த்தாலே பயிர்கள் செழித்து வளர்ந்திருப்பது மனதிற்கு மகிழ்ச்சியையும் உற்சாகத்தையும் தரக்கூடிய ஒரு அற்புதமான மாதமாகவும், தண்ணீர் வசதி போதுமான அளவிற்கு கிடைக்கும், கம் நீர்நிலைகள் அனைத்துமே நிரம்பி வழியக்கூடிய ஒரு அற்புதமான மாதமாக உங்களுக்கு அமைஞ்சிருக்கு.
மேலுமே உங்களுக்கு தசாபுக்திகள் சுப பலம் பெற்றுக்கிறதுனால புதிய விளை நிலம் வாங்கும் யோகமும் உங்களுக்கு உண்டாக வாய்ப்பு இருக்குது. பழைய கடன்கள் அனைத்துமே அடைக்கப்பட்டு மனதிற்கு நிம்மதியான ஒரு நிலையானது உங்களுக்கு ஏற்பட நிறைய வாய்ப்புகள் காத்திருக்கு. நல்லதே நினைங்க, நல்லதே நடக்கட்டும். அண்ணா நண்பர்களே, இந்த வீடியோவில் நம்ம கன்னிராசி அன்பர்களுக்கு இனி வரக்கூடிய காலங்கள் எப்படி அமைஞ்சிருக்கு அப்படிங்கிறத பற்றி தான் பார்த்தோம். இந்த வீடியோ நிச்சயமாக உங்களுக்கு பயனுள்ள ஒரு தகவல்களை தந்திருக்கோம் அப்படின்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். இது போல் தகவல்களை தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. உங்களோட ஃப்ரெண்டு அல்லது ரிலேஷன் யாராவது கன்னிராசி அன்பர்களாக இருந்தால் அவங்களுக்கும் இந்த வீடியோவை ஷேர் பண்ணி விடுங்க, அவங்களுக்கும் யூஸ் ஆகட்டும். அதே மாதிரி பார்த்திங்கன்னா ஜோதிட ரீதியான அனைத்து விதமான பிரச்சனைகளுக்குமே தீர்வு சொல்லப்படும். டிஸ்கிரிப்ஷனில் ஸ்ரீ வராகி அம்மன் வாட்ஸ்அப் நம்பர் கொடுத்துருக்கோம். நீங்கள் கால் பண்ணி தனிப்பட்ட ஜாதகத்தை பார்த்து தெரிஞ்சுக்கலாங்க. உங்களோட கருத்து என்ன அப்படிங்கிறத கமெண்ட் பாக்ஸ் செக்ஷனில் பதிவிடுங்க. All views, thank you.